கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையானவர்களே, நான் இப்போ நிற்கிற இடம் நட்டார். நட்டாலம்னு சொல்லும்போது வாங்க, ஒரு புனிதமான ஒரு இடத்துல நிற்கிறோம். புனிதர் தேவசகாயம் பிள்ளை அவர்கள் இந்த ஊர்ல பிறந்த இந்த சொந்த மண்ணில் நான் நிற்கிறேன். பாருங்க, இதோ அவர் வாழ்ந்த வீட்டின் ஒரு சுவர், ஒரு பகுதியை மாத்திரம் வச்சுட்டு பாக்கி எல்லாம் நீங்க பார்க்குறீங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே அவங்க ரீசெட் பண்ணி வருங்காலங்களில் இவைகள் அழிந்து போகாதபடி இவங்க என்ன செய்கிறாங்க, அதை மக்களுக்காக அடையாளப்படுத்தி வச்சிருக்காங்க. பாருங்க, அவங்க அந்த மலையில சுட்டு கொன்ன அந்த காட்சி, ஒவ்வொரு அந்த காட்சி நம்ம எல்லாம் மறந்து போகாதபடி ஞாபகத்தில் நிற்கும் வண்ணமாக நியூ ஜெனரேஷன் வந்து பார்க்கும்படியாக இந்த அளவுக்கு அவங்க பாடுபட்டு அவங்க நமக்காக ரத்தம் சிந்தி இந்த காரியங்களை செய்திருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு பேர் நட்டாலம். அருமையானவர்களே, மிஷினரிகள் வாழ்ந்த வாழ்வின் ஒரு சரித்திரம் இதுவும் கூட. இதை குறிப்பாக பார்வையிட தான் அந்த இடத்துல வந்தோம். கன்னியாகுமரி மாவட்டம் நட்டாலம், புனிதர் தேவசகாயம் பிள்ளை பிறந்து வளர்ந்த வீடு. அடுத்த வீடியோவில் நாங்கள் அவர் ஆராதித்த முதல் திருச்சபையை காட்ட போகிறோம். அதுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அவர் யூஸ் பண்ண பொருட்களை எல்லாமும் காட்ட போகிறோம். வாங்க.